இந்த பெற்றோர்களோடு இருக்கிற உறவு இருக்குல்ல, அதைத்தான் கல்லூரி முதல்வர் சொல்லிக்கிட்டே இருந்தார். நீங்க வீட்டிலேருந்து கிளம்பும் போது உங்களுடைய பெற்றோர்களுக்கு பிரியமானவர்களாக கிளம்ப வேண்டும் என்பது. நல்ல ட்ரெஸ் போடுங்க, நல்ல ட்ரெஸ் போடுங்க சொல்றாரு இல்லையா? அவர் முத நாளே உங்களை பயமுறுத்தக்கூடாங்க இருக்கா முதல்வர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒழுங்கா முடி வெட்டிட்டு வாங்க காலேஜுக்குறாரு. நீ தலை தலை சீட்டு வாங்க, தலை சீட்டு வாங்கன்னு அவர் என்ன முத நாளே இவங்களை இவ்வளவு பயமுறுத்தணுமா, வேண்டாம் வரட்டும், உள்ள வந்ததுக்கப்புறம் வச்சு செஞ்சுக்கலாம் நினைச்சு பேசாம இருக்காரு. அது ரொம்ப முக்கியம் இல்லை. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மிகச்சிறந்த ஒரு கல்வி நிலையத்துக்கு போகிறார்கள், மிகச்சிறந்தவர்களாக வாழ்கிறார்கள்னு நம்புவது, நம்பிக்கையை பெறுவது ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஒழுங்கா தலை சீட்டு வாங்க, ஒழுங்கா தலை சீட்டு வாங்கன்னாரு. நம்ம ஏன் வந்து பதினெட்டு வயசுல வந்து ஃபேஷனை வந்து தலைமுடியில் ஆரம்பிக்கிறோம் தெரியுமா? இருக்கணும்ல. ஏன்னா மனிதன் என்பவன் இயல்பில் என்னன்னா தனித்து தெரியணும்னு விருப்பப்படுறவன், என்னுடைய அடையாளம் எது அப்படின்னு விட்டு செல்லணும்னு ஆசைப்படுறவன். நீங்க அதனாலதான் ஆத்து மணல்ல போய் நடக்கிற எவரும் ஒரு தடவை திரும்பி பார்ப்பாங்க தன்னுடைய காலடியை. ஆத்து மணல்லையோ கடற்கரையிலையோ நடக்கிற எல்லோரும் ஒரு தடவை திரும்பி தன் காலடியை பார்ப்பான். அந்த காலடிக்கு தனித்த அடையாளம் இருக்கா? மற்ற காலடிக்கு இந்த காலடிக்கு வித்தியாசம் தெரிய போகுதா? அங்க பதிஞ்ச ஒரு லட்சம் காலடிகளை போல அதில் ஒன்று தான் என் காலடியும். ஆனாலும் நான் திரும்பி பார்ப்பேன். மனுஷன் திரும்பி பார்க்கறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, எப்பேற்பட்ட படிப்பாளி, அறிவாளி, ஞானி எவனாக இருந்தாலும் ஒரு யானையை ரெண்டாவது தடவை திரும்பி பார்ப்பான். யானையை பார்த்தா கொஞ்சம் தூரம் போய் மறுபடியும் திரும்பி பார்ப்பான். ஏன்னா யானை அவ்வளவு பெரிய வியப்புக்குரிய ஒரு மிருகம். அவனுக்கு இவ்வளவு பெரிய ஆச்சரியம், இவ்வளவு நீள மூக்கு, இவ்வளவு பெரிய காலு, விலகுகளே இல்லாம ஒரு நகம், எத்தனை ஆச்சரியம் யானை. வாய்க்குள்ள இருந்து தந்தம். எந்த மிருகத்துக்கும் கொம்பு வாய்க்குள்ள இருந்து வராது, யானைக்கு மட்டும்தான் வாய்க்குள்ள இருந்து கொம்பு வரும். அப்படி எல்லாமே ஆச்சரியமா இருக்கனால யானை ரெண்டாவது தடவை திரும்பி பார்ப்பான். அதை போல மணலில் நடந்தாலும் கடலில் நடந்தாலும் தன் காலடி தடத்தை திரும்பி பார்ப்பான். ஏன்னா நான் என்ன அடையாளம் விட்டுருக்கேன்னு பார்க்க வேண்டியது. ஆனா அது அடையாளம் ஆகுமா? ஆகாது. அடையாளம் வேற. அப்ப இந்த அடையாளத்தை விட்டு செல்வது என்பது ரொம்ப முக்கியமானதாக மனித மனம் சப்கான்சியஸ்ல நினைக்கிறதுனால தான் அதனுடைய தொடக்கமாக தனித்து தெரிவதற்கு மிக எளிதான வழி முடி வளர்க்கிறது, அல்லது முடியை வந்து வினோதமா வெட்டிக்கிறது. வினோதமா வெட்டினா திரும்பி பார்ப்போம் ஒருத்தன். திரும்பி பார்த்தா என்னுடைய ஐடென்டிஃபை ஐடென்டிஃபிகேஷன் கிரைசிஸ் செட்டில் ஆகுது மனசுக்குள்ள. உன்னை திரும்பி பார்த்துட்டானே அப்படி. ஆனா அவன் அதுக்குத்தான் திரும்பி பார்க்கணுமான்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது இல்லை. நீங்க ஜாதிங்கிற இடத்துல வந்து எல்லாரும் ஏன் கடைசியில சேர்றான், வழி இல்லாம ஜாதி பற்ற தூக்கிட்டு வரான் தெரியுமா? வேற எதன் மூலமாகவும் பெருமை அடையாத முடி ஒருத்தன் மிக எளிதாக பெருமை அடையணும்னு நினைக்கிறவன் நேர போய் ஜாதிக்குள்ள ஒளிவான். டேய் நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பான். டேய் இங்க வா, யார் நீ அப்படின்னா வேற ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா வருஷம் நாற்பத்தஞ்சு ஆச்சு, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒண்ணுமே செய்யல, எதுவுமே செய்யலைங்கும் போது மிக எளிதான பெருமை அடைகிற இடம் கூடாரம் ஜாதியா இருக்கான ஜாதிக்குள்ள போய் அடைவதை போல ஒரு பத்தொன்பது வயசு பைய தனக்கான அடையாளத்தை தேடுறான். அடையாளம் என்னன்னு தெரியாம அதை தேடி அடைவதற்கு முன்னாடியே அதை அடைய வேண்டிய விருப்பம் வருது. வரும் பொழுது வழி இல்லாம முடி வளர்த்து வெட்டி காலேஜுக்கு வந்துடுறான். பேண்ட்டை பேண்ட் கண்டுபிடிக்கப்பட்ட நோக்கம் எதுவோ அந்த நோக்கம் தீர்ந்து போய் தொடையில போட ஆரம்பிச்சிடறான் பேண்ட்டை.
என்ன மாதிரி ஒன்று செஞ்சால் பாத்திர மாட்டான் நம்மளை திரும்பின்னு. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பாருங்க, இருக்கிற இளம்பெண்கள் அத்தனை பேர் கிளிவேஜ் தெரிய ஃபோட்டோ போடுறதுக்கான காரணம் அது ஒன்று தான் ஈர்க்கும்னு அந்த பொண்ணு நம்புறா. அந்த கொடுத்த பத்து செகண்டுக்குள்ள வேறு எப்படி ஈர்க்கிறதுன்னு தெரியல, என்ன டைவ் அடிச்சா பார்ப்பாங்கன்னு தெரியல, அதனால புரியாம பண்ணுது அந்த புள்ள. ஓகே, நமக்கு ஒரு ஆயிரம் லைக் வந்தா போதும்னு, அதுவா? அப்ப இதை போல ஏதாவது ஒன்று செய்வது என்பது உன் நோக்கம் இல்லை. கல்லூரி வாழ்வின் துவக்கத்தில் வந்து நிற்கும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் முதல் வணக்கம். இந்த மாணவர்களின் முதலாம் ஆண்டு முதல் நாள் ஃப்ரெஷர்ஸ் டே என்று அழைக்கப்படும் இந்த விழாவிற்கு என்னை சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வாய்ப்பளித்த Rathnavel Subramaniam college of arts and science கல்லூரி நிர்வாகிகளுக்கும் முதல்வருக்கும் பேராசிரியர்களுக்கும் முதல் நன்றி. நான் வந்து கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரிகளுக்கு பேச போய்கொண்டே இருக்கிறேன். கல்லூரிகளுக்கு பேச போகும் பொழுதெல்லாம் என்னை பற்றி செய்தி சொல்லும் பொழுது இந்த விக்கிபீடியாவில் தவறாக ஒரு தகவல் இருக்கும். அந்த விக்கிபீடியாவில் தவறாக இருக்க தகவலை எடுத்து எல்லா கல்லூரியிலையும் சொல்லுவாங்க. காண்டு காத்தானுக்கு எனக்கு ஒரு சம்பந்தம் கிடையாது, காரைக்குடிக்கு எனக்கு ஒரே ஒரு சம்பந்தம், அங்கே பிறந்தேங்கிற தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு காரைக்குடியை பற்றி எந்த ஞாபகமும் இல்லை. நான் முழுக்க வளர்ந்தது பூரா மதுரை. என்னுடைய கல் பள்ளிக்கூடத்து வாழ்வு எல்கேஜியில் தொடங்கி ப்ளஸ் டூ வரைக்கும் Seventh Day Adventist higher secondary school. தமிழில் வந்து அது ஏழாம் நாள் திருச்சபை ஆங்கில மேல்நிலை பள்ளின்னு சொல்லுவாங்க. அது ஏன் செவன்த் டே அட்வென்டிஸ்ட்னா அது நம்ம தெரிஞ்சுக்கணும். கிறிஸ்டியன்ஸில் வந்து ரோமன் கேத்தலிக், ப்ராட்டஸ்டன்ட் ரெண்டு பேர் இருந்த பொழுது நடுவில் ஒருத்தன் புதுசாக கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு மாசுக்கு போவாங்க இல்லையா கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும், அவர் திடீர் தனியாக ஒரு கோஷ்டி ஒருத்தன் கிளம்பி சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை வந்து சாபத் டே இல்லை, கடவுள் ஓய்வெடுத்த தினம் ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அது சனிக்கிழமைன்னு ஒருத்தன் சொன்னான். அவன் என்ன சொன்னான்னா, கடவுள் முதல் நாள் சூரியனை படைச்சாரு, படைச்ச நாள் தான்டா சண்டே, அதனால வாரத்தின் முதல் நாள் சண்டே, ஓய்வெடுக்கிற நாள் வந்து சனிக்கிழமை அப்படின்னு சொன்னதுனால அது செவன்த் டே அட்வென்டிஸ்ட். அவங்க செவன்த் டே இருக்கிறதுல குழப்பம் வாரத்தில். அப்படி தொடக்கத்தையே அவ்வளவு பெரிய குழப்பத்தில் ஒரு புது சிந்தனை சொன்ன ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்து கிளம்புனவன் நான் அங்கேருந்து. ஏன்னா எங்கள் பள்ளிக்கூடத்தில் வெள்ளிக்கிழமை மத்தியானம் மூணு மணிக்கு வெளியே அனுப்பிச்சிருவாங்க எல்லாரையும். சூரிய மறைவுக்கு முன்னாடி வீடு போய் சேர்ந்துடணும். சூரியன் மறைஞ்சதுலேருந்து அடுத்த நாள் சூரியன் மறைகிற வரைக்கும் கடவுள் ஓய்வெடுத்தார், அதனால நம்மளும் ஓய்வெடுக்கணும். யாரும் எங்கள் டீச்சர் யாரும் சமைக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, துணி துவைக்க மாட்டாங்க, பேசாமல் படுத்தே இருப்பாங்க. திருப்பி வந்து ஞா சனிக்கிழமை காலையில் தான் அடுத்த வேலை, ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் அடுத்த வேலை. அந்த மாதிரி இது ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தேன் நான் மதுரையில். அதுக்கப்புறம் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் வந்து ஆங்கிலம் இளங்கலை, இளங்கலை நான் குழப்பம் இருக்கும், பிஏ பிஏ இங்கிலீஷ். அதுக்கப்புறம் மதுரை தியாகராசர் கல்லூரியில் வந்து முதுகலை இங்கிலீஷ் எம்ஏ.
நான் ஆக்சுவலாக பிஏ முடிச்சுட்டே சினிமாவுக்கு போகிறேங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். வந்த பொழுது என் தந்தை சொன்னார், இல்லை இல்லை நீ என்ன வேணாலும் செய்யு, ஆனால் எம்ஏ படிச்சுட்டு போயிடு, நீ எனக்கு எலிஜிபிள் ஃபார் எம்ஏன்னு கொண்டு வந்து காட்டு, காமராஜ் யூனிவர்சிட்டியுடைய சர்டிஃபிகேட்டை காமிச்சிட்டு நீ என்ன வேணாலும், நீ என்ன போறேன்னு கேட்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் பின்னாடி எதுவாவது மாற்றம் வேணும்னு நினச்சோம்னா, இந்த துறை வேணாம் வேற துறைக்கு போகணும்னு நினச்சோம்னா ஒரு அடிப்படை படிப்பு வேணும், அதனால எம்ஏங்கிற பட்டம் வேணும்னு சொன்னாங்க. என் தந்தையை போலத்தான் உங்க பக்கத்தில் உட்கார்ந்துருக்க எல்லா பெற்றோரையும் நான் இன்னைக்கு பார்க்குறேன். எல்லா பெற்றோருக்கும் ஒரு வலு இருக்கும். என்ன தெரியுமா, என் பிள்ளையை நான் காப்பாத்திருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிச்சா நல்லது. நான் படிக்கிற கூட்டத்தில் உனக்கு கொண்டு வந்து விடுறேன். தமிழ்நாட்டில் தான் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் படித்தே ஆக வேண்டும்ங்கிற வலுவான சிந்தனையில் இருக்கவங்க. இதை தமிழகம் போல வேற எந்த மாநிலமாக சிந்திக்கிறான்னு தெரியல. அது ஆண் பெண் என்ப வேறுபாடை மறந்து பிள்ளையை படிச்சிடணுங்கிறது. இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற மாணவர்கள்லாம் உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி என்ன நினைச்சிருக்கீங்கன்னு தெரியாது. ஆனா உங்களிடம் சொல்லாமல் உங்கள் எதிர்காலத்தை பத்தி அதிகமாக கற்பனையும் கவலையும் படுபவர்கள் உங்கள் பக்கத்துல உட்கார்ந்திருக்க உங்களுடைய பெற்றோர்கள் தான். ஒருவேளை அந்த கற்பனையும் நடக்கலைனா அப்படின்னா இப்பொழுது உங்களை ஆதரிப்பதை விட உங்களை மிக வலுவாக ஐந்தாண்டு காலம் கழிச்சு ஆதரிக்க போவதும் உங்களுடைய பெற்றோர்கள் மட்டும்தான். அப்ப இந்த பெற்றோர்களோடு இருக்கிற உறவு இருக்குல்ல, அதைத்தான் கல்லூரி முதல்வர் சொல்லிக்கிட்டே இருந்தார். நீங்க வீட்டில இருந்து கிளம்பும் போது உங்களுடைய பெற்றோர்களுக்கு பிரியமானவர்களாக கிளம்ப வேண்டும் என்பது. நல்ல ட்ரெஸ் போடுங்க, நல்ல ட்ரெஸ் போடுங்க சொல்றாரு இல்லையா, அவர் முத நாளே உங்களை பயமுறுத்தக்கூடாங்க இருக்கா முதல்வர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒழுங்கா முடி வெட்டிட்டு வாங்க காலேஜுக்குறாரு. நீ தலை தலை சீட்டு வாங்க தலை சீட்டு வாங்கன்னு அவர் என்ன முத நாளே இவங்களை இவ்வளவு பயமுறுத்தணுமா, வேண்டாம் வரட்டும், உள்ள வந்ததுக்கப்புறம் வச்சு செஞ்சுக்கலாம் நினைச்சு பேசாம இருக்காரு. அது ரொம்ப முக்கியம் இல்லை. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மிகச்சிறந்த ஒரு கல்வி நிலையத்துக்கு போகிறார்கள், மிகச்சிறந்தவர்களாக வாழ்கிறார்கள்னு நம்புவது, நம்பிக்கையை பெறுவது ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஒழுங்கா தலை சீட்டு வாங்க ஒழுங்கா தலை சீட்டு வாங்கன்னாரு. நம்ம ஏன் வந்து பதினெட்டு வயசுல வந்து ஃபேஷனை வந்து தலைமுடியில் ஆரம்பிக்கிறது தெரியுமா? இருக்கணும்ல. ஏன்னா மனிதன் என்பவன் இயல்பில் என்னன்னா தனித்து தெரியணும்னு விருப்பப்படுறவன், என்னுடைய அடையாளம் எது அப்படின்னு விட்டு செல்லணும்னு ஆசைப்படுறவன். நீங்க அதனாலதான் ஆத்து மணல்ல போய் நடக்கிற எவரும் ஒரு தடவை திரும்பி பார்ப்பாங்க தன்னுடைய காலடியை. ஆத்து மணல்லையோ கடற்கரையிலையோ நடக்கிற எல்லோரும் ஒரு தடவை திரும்பி தன் காலடியை பார்ப்பான். அந்த காலடிக்கு தனித்த அடையாளம் இருக்கா? மற்ற காலடிக்கு இந்த காலடிக்கு வித்தியாசம் தெரிய போகுதா? அங்க பதிஞ்ச ஒரு லட்சம் காலடிகளை போல அதில் ஒன்றுதான் என் காலடியும். ஆனாலும் நான் திரும்பி பார்ப்பேன். மனுஷன் திரும்பி பார்க்கறது ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, எப்பேற்பட்ட படிப்பாளி, அறிவாளி, ஞானி எவனாக இருந்தாலும் ஒரு யானையை ரெண்டாவது தடவை திரும்பி பார்ப்பான். யானையை பார்த்தா கொஞ்சம் தூரம் போய் மறுபடியும் திரும்பி பார்ப்பான். ஏன்னா யானை அவ்வளவு பெரிய வியப்புக்குரிய ஒரு மிருகம். அவனுக்கு இவ்வளவு பெரிய ஆச்சரியம், இவ்வளவு நீள மூக்கு, இவ்வளவு பெரிய காலு, விலகுகளே இல்லாம ஒரு நகம், எத்தனை ஆச்சரியம் யானை. வாய்க்குள்ள இருந்து தந்தம், எந்த மிருகத்துக்கும் கொம்பு வாய்க்குள்ள இருந்து வராது, யானைக்கு மட்டும்தான் வாய்க்குள்ள இருந்து கொம்பு வரும். அப்படி எல்லாமே ஆச்சரியமா இருக்கனால யானை ரெண்டாவது தடவை திரும்பி பார்ப்பான். அதை போல மணலில் நடந்தாலும் கடலில் நடந்தாலும் தன் காலடி தடத்தை திரும்பி பார்ப்பான். ஏன்னா நான் என்ன அடையாளம் விட்டுருக்கேன்னு பார்க்க வேண்டியது. ஆனால் அது அடையாளம் ஆகுமா? ஆகாது. அடையாளம் வேற. அப்ப இந்த அடையாளத்தை விட்டு செல்வது என்பது ரொம்ப முக்கியமானதாக மனித மனம் சப்கான்சியஸ்ல நினைக்கிறதுனால தான் அதனுடைய தொடக்கமாக தனித்து தெரிவதற்கு மிக எளிதான வழி முடி வளர்க்கிறது, அல்லது முடியை வந்து வினோதமா வெட்டிக்கிறது. வினோதமா வெட்டினா திரும்பி பார்ப்போம் ஒருத்தன். திரும்பி பார்த்தா என்னுடைய ஐடென்டிஃபை ஐடென்டிஃபிகேஷன் கிரைசிஸ் செட்டில் ஆகுது மனசுக்குள்ள. உன்னை திரும்பி பார்த்துட்டானே அப்படி. ஆனா அவன் அதுக்குத்தான் திரும்பி பார்க்கணுமான்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது இல்லை. நீங்க ஜாதிங்கிற இடத்துல வந்து எல்லாரும் ஏன் கடைசியில சேர்றான், வழி இல்லாம ஜாதி பற்ற தூக்கிட்டு வரான் தெரியுமா? வேற எதன் மூலமாகவும் பெருமை அடையாத முடி ஒருத்தன் மிக எளிதாக பெருமை அடையணும்னு நினைக்கிறவன் நேர போய் ஜாதிக்குள்ள ஒளிவான். டேய் நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பான். டேய் இங்க வா, யார் நீ அப்படின்னா வேற ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா வருஷம் நாற்பத்தஞ்சு ஆச்சு, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒண்ணுமே செய்யல, எதுவுமே செய்யலைங்கும் போது மிக எளிதான பெருமை அடைகிற இடம் கூடாரம் ஜாதியா இருக்கான ஜாதிக்குள்ள போய் அடைவதை போல ஒரு பத்தொன்பது வயசு பைய தனக்கான அடையாளத்தை தேடுறான். அடையாளம் என்னன்னு தெரியாம அதை தேடி அடைவதற்கு முன்னாடியே அதை அடைய வேண்டிய விருப்பம் வருது. வரும் பொழுது வழி இல்லாம முடி வளர்த்து வெட்டி காலேஜுக்கு வந்துடுறான். பேண்ட்டை பேண்ட் கண்டுபிடிக்கப்பட்ட நோக்கம் எதுவோ அந்த நோக்கம் தீர்ந்து போய் தொடையில போட ஆரம்பிச்சிடறான் பேண்ட்டை. என்னமாவது ஒன்று செஞ்சா பாத்திர மாட்டான் அவங்கள திரும்பின்னு. நீங்க இன்ஸ்டாகிராம்ல பாருங்க, இருக்கிற இளம்பெண்கள் அத்தனை பேரு கிளிவேஜ் தெரிய போட்டோ போடுறதுக்கான காரணம் அது ஒண்ணுதான் ஈர்க்கும்னு அந்த பொண்ணு நம்புறா. அந்த கொடுத்த பத்து செகண்டுக்குள்ள வேற எப்படி ஈர்க்கிறதுன்னு தெரியல, என்ன டைவ் அடிச்சா பாப்பாங்கன்னு தெரியல, அதனால புரியாம பண்ணுது புள்ள. ஓகே நமக்கு ஒரு ஆயிரம் லைக் வந்தா போதும்னு, அதுவா? அப்ப இதை போல ஏதாவது ஒன்று செய்வது என்பது உன் நோக்கம் அல்ல. இந்த கல்லூரிக்குள் வருவது நீ மிகச்சிறந்த மனிதனாக, மிக ஒழுக்கத்தோடு இருப்பவனாக, மிகப்பெரிய எம்பத்தி உள்ளவனாக, பக்கத்தில் இருக்கவனுக்கு பற்றி பரிதாபப்படுபவனாக, அவன் மேல் அக்கறை செலுத்துபவனாக, உன் பெற்றோர்கள் கொண்டாடுபவனாக, சமூகம் விரும்புவனாக மாறுவதுதான் நோக்கம். அதனால ரொம்ப ப்ரெசன்டபுளா வாங்கன்னு பிரின்சிபால் சொன்ன ஒரு வரிக்கு பின்னாடி இவ்வளவு இருக்கு. இதெல்லாம் செய்யணும், நீங்க இதெல்லாம் ஆகணும், இதெல்லாம் ஆக வைக்கணும் நாங்க விரும்புறோம் அப்படின்னு. நீங்க இன்னொன்னு நான் வந்ததுல நீங்க கவனிச்சே இருந்தேன், இந்த மேடையில் இருப்பதிலேயே மிக குறைவாக படித்தவன் தான். எல்லாரும் என்னை விட அதிகம் படித்தவங்க. வந்து எனக்கு ஒரு ப்ரோக்ராம் சார்ட் எழுதி கொடுத்த பொழுது welcome address சொல்கிற டாக்டர் சிவகுமார் டி முதல்வர் பேர். அதுக்கப்புறம் பிரசிடென்ஷியல் அட்ரஸ் சொல்கிற டாக்டர் செந்தில் கணேஷ் கே, அவர் வந்து மேனேஜிங் ட்ரஸ்டி. அதுக்கப்புறம் introduction of the chief guest வந்து டாக்டர் ஐயப்பதாஸ் எம்பி. அப்புறம் நான் அப்புறம் introduction of guest of honour அடுத்து கல்பனா மேடமை பற்றி பேச போகிற மிஸ்ஸஸ் ப்ரொஃபஸர் சாரம்மா சாம்வெல். அப்புறம் டாக்டர் தீபக் கிருஷாந்த் என்சிசி ஆஃபீஸர். இப்படி அஞ்சு பேர் பேர் இருக்கு. இந்த அஞ்சு பேர் பேர்லையும் இவர்கள் எல்லோரும் எம்ஃபில் பிஹெச்டி படித்தவங்க. ஆனால் ஒருத்தருக்குமே படித்த படிப்பை பேருக்கு பின்னாடி போடவே இல்லை.
நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஸர்ஸ் யாருமே அவருடைய வீட்டு வாசலில் போர்டு இருக்காது. நீங்கள் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் போர்டு போட்டிருந்தா பின்னாடி படிச்சது இருக்கு, எம்ஏன்னு இருக்கும். ரொம்ப எளிதான உதாரணம் டி ராஜேந்தர் இருக்கார்ல, சிம்புடைய அப்பா. சிம்புடைய அப்பானா தான் உங்களுக்கு தெரியும் டி ராஜேந்திர. சிம்புடைய அப்பா டி ராஜேந்தர் வந்து டைரக்ட் பண்ண வரும்போது டி ராஜேந்தர் எம்ஏன்னு போடுவார். ஜெகநாதன் ஒரு டைரக்டர் இருந்தார், ஏ ஜெகநாதன் பிஏன்னு போடுவார். இப்படி எல்லாரும் அவருடைய பட்டத்தை பின்னாடி போடுவோம். பின்னாடி எப்படி திரைப்படத்தில் இப்போ யாருமே போடுறது இல்லை. அதை போல ஏன் போடுறது இல்லைன்னா எல்லாரும் படிச்சால் சினிமாவுக்கு வந்தாச்சு, அதனால போடுறது இல்லை. பேராசிரியர்கள் இத்தனை பேரும் தங்கள் படித்த ஆய்வு படிப்பை பிஹெச்டின்னு பின்னாடி போடாததுக்கான காரணம் எல்லாரும் தான் படிச்சிட்டோமே. முன்னாடி வந்து உங்ககிட்ட வந்து அறிமுகப்படுத்த வைக்கப்பட்ட இந்த முப்பது முப்பத்தைந்து பேராசிரியர்களும் பிஹெச்டி படித்தவங்க. ஆனால் யாரையுமே ஒரு தடவை கூட சொல்லும்போது அவருடைய பட்டத்தை வந்து முதல்வர் இங்கிருந்து சொல்லும்போது சொல்லவே இல்லை. எல்லாருடைய பேரையும் சொல்றாரு, எல்லா பேராசிரியரும் வந்து வந்து வணக்கம் சொல்றாங்க. நான் நினைக்கிறது நாம் இந்த பெருமையை மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளவு படிச்சு வச்சதுனால, நமக்கு படிப்பு போன தலைமுறையிலிருந்து சாதாரணம் ஆயிட்டதுனால நம்ம எம்ஃபில் பிஹெச்டிங்கிற சொல்ல மாட்டேங்கிறோம். நம்ம எம்ஃபில் பிஹெச்டின்னு சொல்லணும். ரெண்டு எம்ஃபில், ரெண்டு பிஹெச்டி, ரெண்டு எம்ஏ. என் ப்ரொஃபஸர் யார் தெரியுமா, என்ன பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்காரு தெரியுமா? தயவு செஞ்சு உங்களுடைய பேராசிரியர் எதுல பிஹெச்டின்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சா அந்த பேராசிரியர் மேல பெருமரியாதை வந்துடும். ஒரு பாடம், அந்த பாடத்தில் ஆய்வு செய்து அதுல முனைவர் பட்டம் வாங்கினவர் அவர், டாக்டர் பட்டம் வாங்கினவர் தெரிய வரும் பொழுதுதான் அந்த பேராசிரியர் அறிவோடு சேர்ந்து தான் அந்த மரியாதை வரும். நம்ம அதை அவசியமா எல்லா இடத்துலையும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம் தமிழ்நாட்டில் நம்முடைய பெருமைகளை சொல்லிக்கவே மாட்டேங்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடும் பொழுது நாலு பேர் இங்கே பாடினாங்க, நாங்கள் மேலுக்கு நாலு பேர் பாடினோம், நீங்கெல்லாம் பாடலை. தயவு செஞ்சு பாடுங்க. ஏன்னா இந்த நாட்டில் இருக்க மொத்த மாநிலங்களில் மொழிகளில் நம்ம மட்டும்தான் மொழியை தாயா நினைச்சு பாடுற பழக்கத்தை அறுபது வருஷமா வச்சிருக்கோம். மற்றவெல்லாம் இப்பதான் திரும்பி மெதுவா திரும்புற, ஆகா ஹிந்தி நம்மளை சாப்பிடணும் போல இருக்குடா, நம்ம பீகாரியை காப்பாற்றணும்னா, கொங்கினியை காப்பாற்றணும்னா, மராத்தியை காப்பாற்றணும்னா, காஷ்மீரியை காப்பாற்றணும்னா, துளுவை காப்பாற்றணும்னா நமக்கு மொழி வாழ்த்து பாடணும். தமிழனுக்கு அறிவு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேயே பாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அறுபது ஆண்டு காலம் கழிச்சு இந்தியா சிந்திப்பதை தமிழ்நாடு அறுபது ஆண்டு முன்னாடி சிந்திச்சு. அது ஏன் இல்லைன்னா நமக்கு பள்ளிக்கூடத்திலிருந்து பாட புத்தகத்தில், நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருந்தா குறைஞ்சபட்சம் தமிழ் பாட புத்தகத்தில் முதல் பக்கத்தில் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கும். எந்த தமிழாசிரியரும் தமிழ் தாய் வாழ்த்துக்கான விளக்கத்தை உங்களுக்கு சொல்லாததுனால நீங்க அந்த தமிழ் தாய் வாழ்த்தை படிக்கவே மாட்டேங்கிறீங்க இல்லையா? தமிழ் தாய் வாழ்த்துக்கு அர்த்தம் புரிஞ்சிருச்சா படிச்சிருவாங்கல்ல, அது புரியாதனால தமிழ் தாய் வாழ்த்து ஏன் அவ்வளோ கொண்டாடணும் அப்படின்னா, அந்த தமிழ் தாய் வந்து நமக்கு வந்து ரொம்ப காலமா இருக்கு, ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு, பிரமாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு, எப்படி இருக்கணும்? கிளவியா தான் இருக்கணும். ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு இல்லையா? ஆனா தமிழ் தாய் வாழ்த்து சொல்லுது, உன் சீரிழமை திறமையந்து செயல் பறந்து வாழ்த்ததுமே. உன்னுடைய இளமையை வியந்து வாழ், இளமை எப்படி வைக்க முடியும்?
நமக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரம் வருஷம், கீழடி தோண்டி முடிச்சா மூவாயிரம் வருஷமாகும். அடுத்து ஆதிச்சநல்லூர் தேடினா நாலாயிரம் வருஷமாகும். நம்முடைய பழமை எவ்வளவு பழசுங்கிறது தெரியாது. நீங்கள் பழமைங்கிறது முதல்ல அதை வேற புரிய வைக்கணும். என்னன்னா, நம்ம இப்போ சாப்பிட்றோம் வீட்டில், எதில் சாப்பிட்றோம்? ஒரு எவர்சில்வர் தட்டில் சாப்பிட்றோம். அப்படியே ஒரு நாற்பது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷம் பின்னாடி போனால் எந்த தட்டில் சாப்பிட்ருப்போம்? ஒரு மண்ணு தட்டில் சாப்பிட்ருப்போம் இல்லையா? அதுலேருந்து இன்னொரு நூறு வருஷம் பின்னாடி போனால் எதில் வச்சு சாப்பிட்ருப்போம்? இலையில வச்சு சாப்பிட்ருப்போம். இதுதான் உலக மாந்தர்களின் வழக்கம். அப்படியே முடி இன்னொரு ஐநூறு வருஷம் பின்னாடி போனால் அப்படியே பறித்து அப்படியே தின்றுப்பான். தட்டுன்னு ஒன்று இருந்திருக்காது, வச்சு சாப்பிடணும்னு தெரிஞ்சிருக்காது. அப்படித்தான் இருந்திருக்க முடியும். அப்படித்தான் மாந்தவியல் வந்திருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன சொல்லுது கீழடி அப்படின்னா, நீங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுனா அன்னைக்கே வெங்கல தட்டு வச்சு சாப்பிட்ருக்கான்னு தெரியுது, அன்னைக்கே தட்டு செஞ்சிருக்கான்னு தெரியுது, அன்னைக்கே வளையல் வச்சிருக்கான்னு தெரியுது, அன்னைக்கே ஒழுங்கா சாக்கடை இருக்குன்னு தெரியுது. அப்படிங்கும் போது இது எவ்வளவு பழைய பண்பாடா இருக்கு அப்படின்னு, எவ்வளவு நாளாக நாகரிகத்தோட வாழ்ந்திருக்காங்கிறது இந்த விஷயம் நமக்கு இங்கே தெரிய வரும் பொழுது, நமக்கு மொழியை பற்றி யோசிக்கும் போது, ஓ இவ்வளவு பழசா தமிழ், அப்போ அது கிளவியாவில் இருக்கணும். அது எப்படி சீரிழமை திறமையந்த செயல் மருது அப்படின்னா, அன்னைக்கு பேசுன தமிழ் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் என்ன தமிழ்? ரெண்டாயிரம் வருஷம் பேசுன தமிழ். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு திருக்குறள் இருக்கு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எழுதி எவ்வளோ வருஷம் ஆச்சு? நமக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. கரெக்டா? கற்க புரியுதா? புரியுது இல்ல? கசடு அற, கசடுனா அழுக்கு, டவுட்டு, சந்தேகம். கற்க கசடு அற, கற்க கசடு அற, கற்பவை படிக்கிறத, கற்ற பின், புரியுதா? நிற்க, புரியுதா? அதற்கு தக. என்ன படிச்சியோ படிச்சபடி அதுக்கு பற்றி நில்லுன்னு சொல்லுது. சொன்ன வள்ளுவர் எத்தனை வருஷம் முன்னாடி சொன்னாரு? ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி சொன்னாரு. ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு வள்ளுவனும் நானும் பழனியப்பனும் நடுவுல உரையாசிரியர் இல்லாம பேசிக்கிறோம், துபாஷி கிடையாது இங்க. ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி பேசினாலும் இன்னைக்கு பிறந்த பழனியப்பனுக்கு புரியும். புரிகிறதுனால, ஒரு மொழி மாறாம வாழ்வதனால அது சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. நீ ரொம்ப பழசு, ஆனா கேட்டா இன்னைக்கும் புதுசு. இன்னும் ஆயிரம் வருஷம் கழிச்சு பிறந்திருக்கணும் புதுசு. நீங்க ஆங்கிலத்துல வந்து அவனுடைய இலக்கியத்தின் முதல் துவக்கம் வந்து சாசருடைய கேன்டர்பரி டேல்ஸ் எழுதப்பட்டு எட்நூறு ஆண்டு காலம் ஆயிருச்சு. சாசருடைய கேன்டர்பரி டேல்ஸ் தான் முதல் இலக்கியம். அந்த முதல் இலக்கியத்தை எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு புரியாது. அது இங்கிலீஷ் தான், புரியாது. காரணம், சொல் மாறிடுச்சு, அர்த்தம் மாறிடுச்சு, எழுத்து மட்டும் அப்படியே இருக்கு, மாறிடுச்சு அதுக்கப்புறம். ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருக்குறள் சொல் மாறல, பொருள் மாறல, ஒலியா அப்படியே இருக்கு. எழுத்து வடிவம் மாறும், அது நாகரிகத்தின் காரணமாக மாறியே தாங்க எழுத்து வடிவம் மாறும், ஆனா அதே சொல் தான் இருக்கு. அதனாலதான் நம்ம தமிழை பிடிச்சி கொண்டாடுறோம். இது ரொம்ப முக்கியம். தமிழ் எவ்வளவு பெருமைக்குரியதோ, எவ்வளவு தூரம் இலக்கியம் படிக்கிறீங்களோ அதற்கு இணையாக ஆங்கிலம் படிச்சிருங்க.
ஆங்கிலம் தான் நம்மளை உலகத்தின் வாசலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டும். உங்களுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி திரு செந்தில் கணேஷ் அவர்கள் பேசி பேசி சொல்லிட்டு ரொம்ப பார்த்தீங்கன்னா தமிழில் சொல்ல முயற்சி பண்ணுறாரு. சிந்தனையின் ஓட்டத்தில் தமிழில் சொல்ல வரல. காரணம் படித்தது வெளிநாட்டில், சிந்திச்சது இங்கிலீஷ்லங்கிறதுனால டக்குன்னு இங்கிலீஷ் வந்து அது ரொம்ப மேன்மையான விஷயம். அதாவது சிந்திப்பதே வந்து தாய்மொழி தாண்டி பிற மொழியில் சிந்திக்க தொடங்கினாதான் உங்களுடைய பேச்சு நேரடியாக அந்த மொழியில் வரும். இங்கே சிக்கல் என்ன அப்படின்னா, நாம் ஆங்கிலத்தை தவறாக பேசி விடுவோமோ என்ற எண்ணத்தில் தான் ஆங்கிலம் பேச மாட்டேங்கிறோம். ஒன்றுமே தப்பு இல்லை. என்ன பேசினா என்ன தப்பு? நீங்கள் பேசாமல் எப்படி வரும்? தமிழை மட்டும் நினைக்கிறீங்க அப்படி தெரிய ஒழுங்காக பேசுனீங்க. நீங்கள் மூணு வயசில் தமிழை தப்பு பண்ணீங்க, அம்மா திருத்தினா. அஞ்சு வயசில் தமிழில் தப்பு தான் பண்ணீங்க. கொண்டு வந்துருக்கியா அப்படின்னு கேட்டால் நான் நேற்று கொண்டு வந்துடுறேன்னு தான் சொன்னோம். நேற்றுன்னு சொல்லக்கூடாது, நாளைக்கு கொண்டு வந்துடுறேன்னு சொல்லணும்னு சொல்லி திருத்துனாங்க ஒருத்தரை. அதை போல் ஆங்கிலத்தையும் திருத்துவாங்க. ஆங்கிலத்தை பேசணும். பேசாமல் எப்படி வரும்? வராது. தயங்கிக்கிட்டே இருந்தால் வராது. இன்னொன்று, அது இன்னொருத்த மொழி தானே, அதை தப்பாக பேசினா என்ன? இப்போ நான் சொல்கிறது, நீங்கள் உங்களுடைய வாழ்வின் சிறப்புக்காக, பெற்றோர்களின் சந்தோஷத்திற்காக படிக்க வர்றீங்க. அதுக்கு கல்லூரி பிளேஸ்மெண்ட் மாதிரி விஷயங்கள் எல்லா நிறுவனங்களையும் மூன்றாம் ஆண்டில் உள்ளே கொண்டு வந்து சேர்த்து உங்களை பணி உறுதி செய்யப்பட்ட ஒரு ஆளாக வெளியே அனுப்பிடணும்னு நினைக்குது. என்ன பேசுனீங்கன்னா கடைசியில் பணம் தான் மேம்படுத்தும். பணம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா சம்பாரிச்சிருக்கீங்களா, நாளைக்கு இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறது முக்கியம். இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறீங்களா, ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறது முக்கியம். ஐம்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சிங்களா, லட்ச ரூபா சம்பாதிக்கிறது முக்கியம். லட்ச ரூபா சம்பாரிச்சா பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறது முக்கியம். பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சா கோடி ரூபா சம்பாதிக்கிறது முக்கியம். எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதை விட கூடுதலாக அடுத்த ஆண்டு சம்பாதிப்பது என்பதுதான் முக்கியம். அதனால தமிழ் செய்க பொருளைங்குது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து எவனாவது உங்கள்கிட்ட சொன்னான்னா, சரிப்பா நீ வச்சுக்க அந்த மருந்து எனக்கு வேணான்றுங்க, நமக்கு வேண்டாம், நம்ம பணம் சம்பாதிக்கணும். அது எப்படி சம்பாதிக்கணும்? அறத்தின் வழியாக நின்று சம்பாதிக்கணும், நேர்மையின் வழியாக சம்பாதிக்கணும். என்னை தமிழ் ஸ்காலர்னு சொன்னாங்க இல்லையா, தமிழ் ஸ்காலர்லாம் இல்லை. நான் தொடர்ந்து தமிழ் படிக்கிறேன். ஏன்னா தமிழ் படித்தா எனக்கு பணம் வருது. தமிழ் படித்தனால தான் நான் ரொம்ப சிறப்பாக பெரும் பணக்காரனாக இருக்கேன். என்னை ஓடி ஓடி உலகம் பூராவும் பேச கூப்பிடுவதும் சிறப்பு கூப்பிடுறதும் எனக்கு பொது இடங்களில் நிகழ்ச்சி நடத்துக்கான வாய்ப்பு வருவது என்பது நான் தமிழை தொடர்ந்து தவறில்லாமல் படிப்பதனால் தான் வருது. அதை படிக்க முயற்சி பண்ணுறேன். இன்னும் வெற்றி அடைஞ்சிட்டேனா தெரியாது. இன்னமும் அவசரத்துக்கு ஆங்கிலத்தை கலக்க வேண்டியது இருக்கு, தெரியல, வார்த்தை தெரியல. அப்போ தொடர்ச்சியாக ஒன்றை படித்தா ஒன்றை மேம்படுத்தும். அதை போல் நீங்கள் மேம்பட்டுருக்க. அந்த தமிழ் தான் சொல்லுது செய்க பொருளைங்குது. பணம் சம்பாரிச்சிருங்குது. எது திருக்குறள் சொல்லுது செய்க பொருளைங்குது. வள்ளுவரது எப்பொழுதாவது தான் ரொம்ப சில விஷயங்கள்ல மட்டும்தான் ஆணையிடுவார். மற்றது பூரா வேண்டுகோள் தான். திருக்குறள் பூரா அட்வைஸ் தான். கற்க கசட நான் சொன்ன மாதிரி நல்லபடியே படிச்சிருங்கப்பா அப்படிம்பாரு. தாவங்கோட்டை பிடிச்சி கெஞ்சுவார். ரொம்ப சில இடத்துல மட்டும்தான் ஆணையிடுவார் வள்ளுவர். செய்க பொருளைங்கிறார். அதை டவுட்டே வச்சுக்காது நீ. செய்க பொருளை, பணத்தை சம்பாரிச்சிரு. செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனிற் கூறியதில்கிறார். செருணர்னு எதிரி, எதிரி இருக்கான் பாரு உனக்கு ஒருத்தன், அவனுடைய செருக்கு இருக்குல்ல, அதை அறுக்கிறது இருக்குல்ல, அந்த எதிரியை அறுக்கிற செயல் கூறிய ஆயுதம் எது தெரியுமா? பணம் ஒன்று தான் செய்யும்.
நீ அவனோட போய் நான் யார் தெரியுமான்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். நீ பாட்டுக்கு பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இரு, அவன் தன்னால செருக்க இருந்துருவான். என்னடா இப்பேற்பட்ட ஆளாயிட்டான் அப்படின்னு. நீ பத்து லட்ச ரூபா கார்ல போ, ஆமாமா யார் எல்லாட்டையும் தான் கார் இருக்கு, இதுல என்ன இருக்குமா அவனை பார்த்தவன், ஏன்னா அவனுக்கு எதிரி. நீ பணம் சம்பாரிச்சு பத்து லட்ச ரூபா கார் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கார் ஆக்கிரு. அவன் ஒன்றும் பழக்க வழக்கம்லாம் ஒன்றும் சரியில்லை, ஏகப்பட்ட மோசமாக நடந்துக்கிறான். அதில் தான்ப்பா நம்ம ஊரில் மொபைல் இருபது ரூபா கார் வாங்கிட்டாமா, இருபது லட்ச ரூபா கார் வாங்கிட்டாமா, இருபத்தஞ்சு லட்ச ரூபா கார் அடுத்த ஆண்டு ஐம்பது லட்ச ரூபா கார் ஆயிருச்சுன்னா என்ன கார் அது அப்படிமா? அவனுக்கு ஐம்பது லட்ச ரூபா கார் பேர் தெரியாது, அது என்ன கார் அப்படிமா? ஐம்பது லட்ச ரூபா காரு அடுத்த ஆண்டு ஒரு கோடி ரூபா கார் ஆயிருச்சுன்னா, நான் எனக்கு தெரியும் அப்பவே பெருசா வந்துருவான்னு, இவ்வளவு சீக்கிரம் வந்துருவான்னு நினைக்கலம்மா. இப்ப அவன் தான் வேற வேற பேசிக்கிட்டே இருக்கான், நம்ம என்ன செய்யறோம்? பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் வள்ளுவர் செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனை கூறியதில்னாரு. பணம் சம்பாரிச்சது ரொம்ப முக்கியம், நேர்மையான வழியில.
கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் முயூவ விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். கண் உடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லா திருத்தலும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவரே, கண் இருப்பவர் கண்ணோட்டம் இல்லாதவராக இருப்பதும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள்.